மதீனாவுல வாழலாமா வாழ முடியாதா என்ற கேள்வி இருக்கிற நேரம் பெருமானார் என்ன பேசுறாங்க தெரியுமா? கல்லு உடையுது, யாராலும் உடைக்க முடியாத கல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாரசீக கோட்டை, வெள்ளை மாளிகை, பைத்துல் ஆபியல், பாரசீக மன்னனுடைய வெள்ளை மாளிகை, ஒயிட் பேலஸ், அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு காட்டுகிறான், அவருடைய கருவூலங்களை என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பகுதி மிஞ்சிருக்குது. பிஸ்மில்லான்னு ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள், கல்லு சுக்குநூறாகிவிட்டது. அல்லாஹ் அக்பர் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யமனுக்குரிய நுழைவாயலை வல்லாஹி அல்லாஹ் எனக்கு காண்பிக்கிறான், அதையும் என் உம்மத்து கையில கொடுத்துட்டான். சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட நிலைமைன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஏனண்டா இப்ப எங்களை சுத்தி வளைச்சு ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இந்த டைம்ல போய் பாரசீகத்தை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு எம்பையரை, ஒரு சாம்ராஜ்யம் கையில வருமா? அட உள்ள மதீனாவே பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறோம் நாம. கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவ்வளவு பேர் எப்படி பிடிக்கிறேன்னு யோசிக்க மாட்டாங்களா? இறை தூதரா இருந்தா மட்டும்தான் இதை பேசலாம், இல்லைன்னா பேச இயலாது. யாரு கையில இருக்குது? ஒரு சின்ன சின்ன ஆள் கையில இருக்குது, சக்கரவர்த்தி கையில இருக்குது, சாம்ராஜ்யத்தின் பெரும் தலைவர் அவங்க கையில இருந்து சாம்ராஜ்யமே வந்துருமா? அதுக்கு மேல இல்லையா? பாரசீக சாம்ராஜ்யம் உடைஞ்சு போயிருமா? எத்தனை நாடுகள், சுபஹானல்லாஹ், கொஞ்ச நஞ்ச நாடா? பாரசீகம் என்பது இத்தாலி தலைநகரமாக கொண்ட ஈராக்கு, ஈரான, பாரசீகம் என்றா ஈரான தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. சாமண்டா இது ரோமபுரி என்ன இத்தாலிய தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. இதெல்லாம் நம்ம கையில வந்துரும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சுபஹானல்லாஹ், எப்படி நேரம் என்று சொன்னா உங்களுக்கு வழங்கும் கையில வர்றதுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசி மூமெண்ட் சொல்லி காட்டுறேன் கேளுங்க. அஹ்ஸாப் போர் மாறி சஹாபாக்கள் வந்து அவ்வளவு நொந்து போன ஒரு யுத்தம் இல்லை. இரவாகிறது, போருக்கு வந்து விட்டார்கள். மதீனாவுல கொஸ்டின் மார்க் நிலவுது. பத்தாயிரம் பேர் குலுக்கி அங்கால நிக்கிறான், மூவாயிரம் பேர் இங்க இருக்கிறாங்க குடும்பம் சகிதம். வந்து பாஞ்சா முடிஞ்சு போச்சு கதை. பத்ரு மாதிரியே பத்து மடங்கு என்லார்ஜ் பண்ணி பாருங்க, முன்னூறு மூவாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் மாறி இருக்குது. ரசூலா எழும்புறாங்க. சுபஹானல்லாஹ், ஆச்சரியமான ஒரு வரலாறு சஹீஹ் முஸ்லிம்ல வருகுது. எந்த அளவுக்கு கண்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வரட்டான் பாருங்க. நீங்க சூரா அஹ்ஸாபை பிரட்டி பார்த்து உங்களுக்கு வழங்கும். பெருமானார் எழும்பி கேட்கிறாங்க, மக்களே என்ன அறிவிச்சாங்க தெரியுமா? அடுத்த பக்கம் குழியை கா தாண்டி அடுத்த பக்கமா நிக்கிறாங்க படை. தலைவர் அபூ சுஃபியான் அங்க போய் அவங்க என்ன மஷூரா பண்றாங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்டு சொல்லுவீர்களா? என்ன பரிசு தெரியுமா அவர்களுக்கு? சாதாரண பரிசு அறிவிக்கல, என்னோடு சுவர்க்கத்தில் எப்படி இருக்கலாம். நானும் அவர் சுவர்க்கத்தில் அப்படி நிற்போம். ஒன்று ஒன்று இந்த குழியை தாண்டி போய் அதுக்கு அங்கால் இருக்கிறார்களே, அவங்க என்ன மசூரா பண்றாங்கன்னு கேட்டு சொல்லிருங்க அப்படின்றாங்க. அல்லாவுக்கு வகை அறிவிச்சிடலாம், ஆனா அல்லாஹ் ஒரு பரிசு கொடுக்க போறான். புரிஞ்சு கொள்ளுங்கள் எப்படி ஷாம் கையில வருகுதுண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பரிசு கொடுக்க போறான் அஹ்ஸாப் யுத்தத்துல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா? ஒரு ஆள் சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்லலாம் சொர்க்கத்துல எனக்கு இடம் இருக்குதா, அப்படி பண்ணட்டுமா இப்படி பண்ணட்டுமா? சுப்ஹானல்லாஹ், நினைச்ச நிலைமையை நினைச்சு பாருங்க. ஒரு ஆள், சஹீஹ் முஸ்லிம்ல உள்ள ஹதீஸ், ஒரு ஆள் எலும்பல்ல, அவ்வளவு மௌனம். ஏன் தெரியுமா? அப்படிப்பட்ட கூதல். அந்த கூதலை வர்ணிக்க இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாங்க எதுக்கு அந்த கூதல் அனுப்பினோம் பண்றான், மைனஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எலும்பேல நட்டுங்க அப்படி நிக்கிறார்கள், எல்லாம் போத்திட்டு. சுபஹானல்லாஹ், இறை தூதர் மட்டும் ஆச்சரியமே எழும்பி பேசுறார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அருள். நட்டுங்க நிக்கிற நேரம் ரெண்டாவது தடவை ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மக்களே அங்க போய் நாளைக்கு யுத்தம் ஆரம்பிக்க போது, அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு கேட்டு சொல்லி தர்றதுக்கு யாராவது உண்டா? அல்லாஹ் அறிவிக்கிறான், சுவர்க்கத்துல நானும் அவர் இப்படி நிற்போம், என்னோட சுவர்க்கத்துல இருக்கலாம் என்றாங்க. யாருமே இல்லை. சப்பன் அமைதியா நிக்குது. கடுமையான இருட்டு, கட்டும் காத்து வீசுகிறது, கூதல் தாங்க முடியல. மூணாவது வாட்டி சொல்லிட்டாங்களா, இஸ்லாமிய வரலாறுலயே இது பார்க்க இயலாது. இஸ்லாமிய வரலாறுல பத்ர் யுத்தத்துல எலும்பு யார சொல்லலாம்? என்ன சொன்னார்கள்? நீங்க பாய சொன்னா நாங்க பாய்வோம், யார சொல்லலாம்? அப்படி பேசினவர் எல்லாம் இருக்கிறார்கள். ஏன் பேச்சு வருவதில்லை தெரியுமா? ஏலா அந்த கூதல் நடக்க விடுவதில்லை. அங்கிருந்து இப்படி போறது அப்படி கூதல். சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் மூணாவது தடவை சொல்லிட்டு முகம் மலர்து ரசூலுல்லாஹ். என்ன சொன்னார்கள் தெரியுமா? கும்யா உதைஃபா, உதைஃபா எலும்புங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கும்யா உதைஃபா, உதைஃபா எலும்புங்க. அவர் சொன்னார், வல்லதி நப்சி பியதி, எவன் கரத்தில் என்னுடைய ஆன்மா இருக்கிறது அவன் மீது ஆணையாக, ரசூலுல்லாஹ் மட்டும் எனக்கு எலும்புங்கள் என்று சொல்லாவிட்டால் நான் எழும்பியே இருக்க மாட்டேன். எனக்கு எலும்புங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நான் எழும்பி நின்றேன். உதைஃபா, நீங்கள் போய் எனக்கு சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ், எப்படி சொல்லுவது? அந்த கூதலை எப்படி சொல்றது? அவர் சொன்னார், வல்லாஹி நான் அப்படியே ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி போனேன். போகிற நேரம் ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினார்கள், ஹுதைஃபா நீங்கள் போய் அவர்களை என் பக்கம் திசை திருப்பி விடாதீங்க, போய் ஏதாவது உண்டாக்கி அவ்வளவு பேரை எங்கள் பக்கம் அனுப்பி விடாதீங்க ஹுதைஃபா, போங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அவர் போய் சுப்ஹானல்லாஹ் எங்க போறார்? அப்படியே போய் ஒரு நெருப்பு பத்த வைக்கப்பட்ட இடத்துல உட்கார்றார். உட்கார்ந்தா முதுகு தெரியுது. யாருடைய முதுகு? அந்த படையின் தளபதி அபூ சுஃபியானுடைய முதுகு. எடுக்கிறார் கையில அம்பை எடுத்து குத்தி சாடிப்போம் என்று அனுப்புவோம் என்று நினைக்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி ஞாபகம் வருகிறது. ஹுதைஃபா அவர்களை குழப்பி விடாத ஹுதைஃபா என்றார்கள் ரசூலுல்லாஹ். உடனே என்ன பண்ணிட்டார்? அப்படியே போட்டு விட்டார். வேண்டாம், பேசுவதையெல்லாம் கேட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஃபைனல் வார், அதிபயங்கரமான ஒரு நேரம். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவர்கள் வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு விட்டு ஹுதைஃபா என்னப்பான்னு கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அவர்கள் போக போறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த கூதல் அவர்களால் தாங்க முடியவில்லை, அவர்கள் சாக போறார்கள். யா ரசூலல்லாஹ், முடிவை என் காதிலே அல்லாஹ் எட்ட வைத்து விட்டான், அவர்கள் போக போறார்கள். யா ரசூலல்லாஹ். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற நேரம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் அப்படியே கதையை சொல்லி முடித்து விட்டேன், என்னெல்லாம் பேசினார்களோ அத்தனையும் சொல்லிவிட்டேன். அல்லாஹ் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் என்னை எழும்புங்கள் என்று சொன்னார். கும்யா உதைஃபாண்டு. நான் எழும்புற நேரம் அப்படி கூதலாக இருந்தது. போங்கள் என்றார்கள். வல்லாஹி, ஒரு சூடு காத்து வீசினால் அதில் எப்படி இருக்குமோ இந்த கூதல் அப்படியே இல்லாமல் சூடு காத்தில் பறந்து போற மாதிரி இருந்தது. நான் அப்படி எனக்கு எந்த வேதனையும் இருக்கவில்லை. எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் திரும்பி ரசூலுல்லாஹ்விடம் வந்தேன். வந்து கதையெல்லாம் சொல்ற நேரம் எதுவுமே இருக்கவில்லை. எல்லாத்தையும் முடித்து விட்டேன். கூதல் மறுபடி என்னை பிடித்து கொண்டது. ரசூலுல்லாஹ் ஒரு கம்பளியால் என்னை போத்தினார்கள். அவர்கள் தொழுதார்கள். நான் அப்படியே தூங்கிவிட்டேன். காலையிலே சுப நேரத்திலே என்னை எழுப்பாட்டி தூக்கம் மூஞ்சேன்னு செல்லமாக என்னை பேசி எலும்பு உதைஃபா என்று சொன்னார்கள். ஏன் தூக்கம் மூஞ்சி என்று பேசினார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய தொழு சொர்க்கத்தின் பார்ட்னர், சொர்க்கத்தின் தோழர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிபயங்கரமான நேரங்களிலும் முஸ்லிம் உம்மத்துக்கு கொடுத்த நற்செய்தி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரெண்டு செய்தியும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று, மதீனா என்ன நிலவரம் என்று தெரியாது, குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபைனல் நேரத்தில் யுத்தம் செய்ய இயலாது, வந்தவர்களை திருப்ப அனுப்புவோம் என்று கடும் கூதலை அனுப்பி யுத்தத்தை முடித்து விட்டான் அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டான். அந்த வெற்றி நேரம் ஒரு தோழரை சொர்க்கவாசியாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினான். இப்படி இந்த யுத்தத்திலே தான் ஷாம் கையிலே கிடைக்கும் என்றார்கள். இந்த நேரத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க.
வயிற்றுல கல்லு தொங்குற நேரம் ஷாம் கிடைக்குமாப்பா, பாரசீகம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நம்பின கூட்டம் வயிற்றுல கல்லை பார்த்துட்டு சின்ன கிராமம் மதீனாவை இவருக்கு இயலாது ஷாமான்னு கேட்கவில்லை. இறை தூதர் பேசினால் அது நடந்தே ஆகும் என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஷாமை கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள். அப்ப இந்த நான் கேட்டு இந்த ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ இப்ப பொருந்துதான். யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள். நேரடியாக வருகிறேன் இன்றைக்குள்ள நிலவரத்துக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினார்கள். ஒரு சில ஊர்களை அடையாளம் காட்டினார்கள். இந்த ஊர்கள் கை வைக்கப்பட்டால் மறுமை நாள் வரும் என்றார்கள். ஸஹீஹுல் முஸ்லிமிலே வருகிறது, லா தகூமு ஸா ஹத்தா யன்சில ரூம் அமாக் அவி தாபிக் என்றார்கள். அமாக் அல்லது தாபிக் என்ற ஊருக்கு ரோமர்கள் வரும் வரைக்கும், ரோமர்கள் கைப்பற்றும் வரைக்கும் மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு யுத்தம் நடக்கிறது எங்க? சிரியாவுடைய அலப்போ, ஹல்ப், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் வாழக்கூடிய பூமி. இந்த ஹல்புக்கு பக்கத்திலே தான் அமாக் அல்லது தாபிக் என்ற ஊர் இருக்கிறது. இந்த தாபிக்கு கை வைத்தால், தாபிக்கில் வந்து ரோமர்கள் இறங்கினால் இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வருகையை எதிர்பார்க்க வேண்டும். இரண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இன்றைக்கும் நான் விக்கிபீடியாவில் தேடி பார்க்கிற நேரம் அது சின்ன கிராமம். தாபிக் என்ற ஊரை உங்களுக்கு போய் பார்க்கலாம். என்சைக்ளோபீடியா ஆஃப் விக்கிபீடியா. அது ஒரு சின்ன கிராமம், பெரிய கிராமம் இல்ல, சின்ன கிராமம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைத்துல் மக்தஸை பற்றி சொன்னார்கள், யகூதிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை வராமல் மறுமை நாள் வராது என்றார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய போராட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எங்கே ஈசா நபி வருவார் என்று சொன்னார்கள். எல்லாம் பேசின ரசூலுல்லாஹ் ஒரு சில ஊர்களை சொல்லி காட்டினார்கள். ஒன்று துருக்கி. நான் சொன்ன ஹல்பை அலப்போவை தாண்டினால் துருக்கி. இதனுடைய இஸ்தான்புலை சொன்னார்கள். இஸ்தான்புல் என்றால் இதனுடைய தலைநகரம் அல்லாஹ்வுடைய நிலையார்களே. இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான் இஸ்தான்புல். அதே மாதிரி இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவுடைய போராட்டம், இந்த போராட்டத்திலே அலப்போ அல்லது ஹல்ப், ஹல்புக்கு பக்கத்துள்ள தாபிக் என்ற இந்த ஊரு, இந்த ஊர்களை கிறிஸ்தவர்கள் கை வைக்கும் வரைக்கும் லா தகூமுஸ்ஸா, மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம் அந்த யுத்தமா என்ற சந்தேகம் வருகிறது. அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சஹாபாக்களை எல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். எப்படிப்பட்ட காலம் என்றால், ஒரு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். இப்படியே ஒரு யுத்தம் முடிய இன்னொரு யுத்தத்தை அந்த மக்களுக்கு அல்லாஹ் வாக்களித்துக் கொண்டே இருப்பான் என்றார்கள். திடீரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இருட்டிலே, ஒரு இரவிலே, இருட்டு நேரம் அதிபயங்கரமான பிரச்சனையோடு தத்தளிப்பார்களே, அதை விட பயங்கரமாக அந்த மக்கள் தத்தளிப்பார்கள். உலகம் அவர்களை விட்டு கைவிரித்துக் கொள்வார்கள். ஆனால் யுத்தம் முடியவே முடியாது. மறுபடி ஒரு யுத்தம் வரும் என்றார்கள். இது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். அங்கே ஜிஹாது நடந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். ஹத்தா எது வரைக்கும் தெரியுமா? மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கடைசி நேரம் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹ் மௌனமாகிவிட்டு சொன்னார்கள், அது எந்த பூமி தெரியுமா என்றார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் விரலை நீட்டினார்கள். ஷாம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். எப்படி நீட்டினார்கள் தெரியுமா? ஷாம் என்று நீட்டி மடக்கவில்லை. சஹாபாக்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் ஷாம் என்று நீட்டிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு நீட்டினார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் களைப்பாகி விட்டார்கள், அவருடைய விரல் வலிக்கிறது என்று ஆகிற நிலைமை வரைக்கும் விரலை நீட்டிக்கொண்டு ஷாம் என்றார்கள். இங்கே யுத்தம் தொடங்கிவிட்டால், இங்கே யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது முடியவே முடியாது. அந்த யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம், மறு யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம். மல் அமா என்றார்கள் ரசூலுல்லாஹ். மல் அமா யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது மறுமை நாளைக்குரிய அடையாளம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அந்த யுத்தமா? அல்லாஹு ஆலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் வைத்து விட்டு நீங்கள் கடைசியில் முடிவெடுங்கள், இது அப்படிப்பட்ட யுத்தமா என்று முடிவெடுப்பதற்குத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தி சொன்னார்கள். இவைகள் எல்லாம் சஹீஹுல் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். அந்த காலம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஈராக் அதனுடைய தீனாரை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அது இப்ப இலங்கையிலே ரூபாய்கள், இலங்கையிலே ரூபாய் இதை தர மறுக்கும் என்றார்கள். ஈராக்கிலே ஈராக்குடைய பணத்தை ஈராக் தர மறுக்கும் என்றார்கள். அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஈராக் வறுமையாக இருக்கும், ஈராக்கிலே பொருளாதார தடை வரும், ஈராக்கிலே சல்லி பஞ்சம் வரும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஈராக் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஈராக் என்றால் யார் தெரியுமா? பாரசீக மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகள், அப்படிப்பட்ட இடம். மதீனாவுக்கு ஈராக்குக்கும் மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். அந்த ஈராக்குக்கு ஆமா வரும், அவர்களுக்கு பொருளாதார தடை வரும். யார்கிட்ட வரும்? யார் சொல்லலாம்? அந்நியர்கள்ட்ட இருந்து வரும் மாட்டாங்க, அந்நியர்கள்ட்ட இருந்து வரும் மாட்டார்கள். அப்படியா? அது வராம மறுமை நாள் வராதுன்றாங்க. அடுத்ததாக ரசூலா சொன்னாங்க, அடுத்தது சிரியாண்டாங்க.
சிரியாவுல பொருளாதார தடை வரும் என்றாங்க. syria தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றார்கள். அப்படி ஒரு காலம் வந்தா, சிரியாவுக்கு பொருளாதார சிக்கல் வந்தா அது மறுமை நாளைக்கு அடையாளம் என்றாங்க. அதுக்கு பிறகு யார்கிட்ட வரும்? யார் சொல்லலாம்? ரோமர்கள்ட்ட இருந்து வர மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து வர மாட்டாங்க. ஓ அப்படியா? அதுக்கு அடுத்தபடியாக ஈஜிப்ட், எகிப்தை சொன்னால் மிஸ்ர், மிஸ்ர் தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றாங்க. அங்க பொருளாதார தடை வரும் என்றாங்க. வரிசையாக சொன்னார்கள். ஈராக்கு டெசர்ட் லயன், பாலைவனத்து சிங்கம் சதாம் ஹுசைன், அவரை முழுக்க முடித்து விட்டார்கள். அவனை கொண்டு போய் தூக்கில போட்டாங்க. ஒரு ஜனாதிபதியை கொண்டு போய் பப்ளிக்கா வச்சு தூக்கில போட்டு ஈராக்கு கதையை முடித்தார்கள். யார்கிட்ட வந்துச்சு? யார்கிட்ட வந்துச்சு? அந்நியன் இருந்து வந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? ஈராக் தன்னுடைய பொருளாதாரத்தை தர மறுக்கும் என்றார்கள். முஸ்லிம் உம்மத்து எதிர்பார்த்தது, முஸ்லிம் அறிஞர்கள் எதிர்பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் படி அடுத்ததாக சிரியாவுக்கு இந்த பிரச்சனை வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு உள்நாட்டு போராக ஆரம்பித்து முப்பத்தி எட்டாயிரத்தி நூறு பில்லியன் ரூபாய்கள், நம்ம கணக்குப்படி thirty eight thousand hundred billion rupees, முப்பத்தி எட்டாயிரத்தி நூறு பில்லியன் ஈராக் பொருளாதாரம் இல்லாமலே போச்சு, காலியாச்சு. நம்ம நாட்டு இந்த தடவை பட்ஜெட் மூவாயிரம் பில்லியன் ரூபாய் செலவு, வரவு இல்லை, வரவு கம்மி, மூவா கிட்டத்தட்ட மூவாயிரம் கிட்ட வருகிறது செலவு. ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இந்த தடவை போட்ட பட்ஜெட் மூவாயிரம் பில்லியன் என்றா சிரியாவில் நடக்கிற உள்நாட்டு போர், இது சின்ன பேர போர் இல்லம்மா, அது என்ன போர் நான் சொல்லுவேன், உள்நாட்டு போர். என்ன போர்னு புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீலங்காவுல கவர்மெண்ட் ஒன்று சொல்லிட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளல, புரட்சி பண்ணுவாங்களா? இதை குறைங்க, பஸ்ஸுக்கு இந்த மாதிரி தடை அடிக்காதீங்க, வெஹிக்கிள் போற நேரம் லைசன்ஸ் இல்லைன்னா இவ்வளவு அடிக்காதீங்க, மக்கள் போராடுவாங்களா? போராடுற நேரம் என்ன ஆகும்? ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அதை ஆர்மி அனுப்பி அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? டீ கேஸ் அடிப்பாங்க, கொஞ்சம் அந்த கண்ணீர் புகை அடிச்சு தண்ணி அடிச்சு மக்கள் அனுப்பிடுவாங்க. ஆனா அங்க என்ன பண்ணான் தெரியுமா பஷார் அல் அசாத்? உள்நாட்டு யுத்தம் நடக்குது, நடக்கிற நேரம் கண்ணீர் புகை அடிக்கல, சுட்டு கொலை செய்யறான். சுட்டு கொலை செய்யத்தான் நடக்குது. ஏன் நடக்குதுண்டா, பஷார் அல் அசாத் யாருன்னு புரிஞ்சாதான் இது அப்படியே வழங்கும் உங்களுக்கு. அவங்க வாப்பா அவன் என்ன பண்றான், அவன் ஒரு கட்சியில ஆட்சி செய்துட்டு இருக்கிற நேரம் இப்ப உள்ள சிரியாவுடைய ஜனாதிபதி யாரு? பஷார் அல் அசாத். அவன் ஒரு கண் டாக்டர், ஐ ஸ்பெஷலிஸ்ட், கண் வைத்தியர். அவன் ராணுவத்துல போய் சேர்ந்து ரெண்டாயிரம் ஆண்டு அவங்க வாப்பா மௌத்தாகிற நேரம் பஷார் அல் அசாத் ராணுவத்தை எடுத்துட்டு வந்து ராணுவ புரட்சி செய்துதான் வர்றான் கவர்மெண்ட்டுக்கு. ஏனண்டா அவன் வந்து நுசைரியாண்ட பிரிவை சேர்ந்தவன். இப்ப உதாரணத்துக்கு இலங்கையில முஸ்லீம்கள் இருக்கிறோம், எங்க சனத்தொகை எப்படின்னு பாப்போமா? இதே மாதிரி அங்க ஷியாக்கள் இருக்கிறாங்க, சுன்னிகள் இருக்கிறாங்க. ஷியா எங்க நுழைஞ்சானோ அங்க சாவு மணி தான். ஷியாக்கள் நுழைஞ்சால் இரத்த ஆறுகள் ஓடும். எத்தனை வீதம் இருக்கிறாங்க? பன்னெண்டு வீதம். எண்ணி எண்ணி பார்த்தா முப்பது லட்சம் மக்கள். எங்கள்கிட்ட நாங்க ரெண்டு கோடி பத்து லட்சம் இருக்கிறோம் ஸ்ரீலங்காவுல. முழு syria சனத்தொகை ரெண்டரை கோடி, ரெண்டரை கோடி தான் மக்கள். அதுல பஷார் அல் அசாத் இருக்கிறானே, அவன் நுசைரியா பிரிவோட இருக்குது, அவன் முப்பது லட்சம். மற்றது கிறிஸ்தவர்கள் பத்துல பத்து வீதம் இருபத்தஞ்சு லட்சம். மற்றது துர்க்கி மக்கள் இருக்கிறாங்க ஒரு எட்டு வீதம். அதுக்கு மேல உள்ள எழுபது வீதமும் அகலு சுன்னாவல் ஜமாத், குர்ஆன் சுன்னாவோட உள்ள மக்கள். அதாவது அகலு சுன்னாவல் ஜமாத் எழுபது, மற்ற முப்பதை தான் பிரிச்சு போடலாம். இதுல இவன் கூட்டம் எவ்வளோ? ரெண்டரை கோடி மக்கள்ல முப்பது லட்சம். அப்ப ஏன் அந்த மக்கள் இவருக்கு கீழே இருக்கணும்? நுசைரியானா யாருன்னு தெரியுதா? ஈரான் கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, ஈரான். இந்த நுசைரியாவை பார்த்து காஃபிரான். இவனும் ஷியா அவனும் ஷியா. இந்த ஷியா என்ன பண்றான்? ஈரான் சொல்றான் அவன் காஃபிரான். எப்படி அவன் காஃபிரானா? இவங்க ஷியாக்கள் அத்துமீறின ஆட்கள். இவங்க யாரண்டா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்துக்கு வந்த பிறகு அவன் என்ன பண்ணா? சிலர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க? இது இறைவனின் அவதாரம் எடுத்து ஈசா வந்தார், இவர் இறைவனின் மகன், இறைவன் தான் ஒரு கூட்டம், இறைவன் மகன் தான் ஒரு கூட்டம், இந்த மாதிரி போச்சு. இதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கண்டா, அலி பின் அபி தாலிப் யாரு தெரியுமா? அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அலியுடைய வடிவத்தில் வந்தான். சுப்ஹானல்லாஹ். அலி ரலியல்லாஹு தூக்கி எங்கேயோ வச்சு ஷியாக்கள்ல ரொம்ப மோசமான ஜாதி. இவர்கள்ட்ட ஒரு கொள்கை என்ன தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை கொண்டா நன்மை, ரத்த ஆறு ஓடினா நன்மை, கொல்ல அவர்களை. இந்த கொள்கையில உள்ளவர்கள் என்ன பயன்படுத்தினான் தெரியுமா? ஓ, என்னையே இல்லாமலாக்க பாக்குறீங்களா?
அவன் எல்லா மக்களை கொல்றான். தன்னுடைய நாட்டு மக்களை ராணுவத்தை போட்டு கொல்ற நேரம் அங்கால நாலு படம் வருகுது. ஐஎஸ்ஐஎஸ் வருகுது, ஜபஹத்து நுஸ்ரா வருகுது, துருக்கியில இருந்து ஒரு படம் வருகுது. மக்கள் சார்புல வெளியில இருந்து கொஞ்சம் படம் வருகுது. இவன் தந்த கவர்மெண்ட்ல உள்ள ராணுவத்தை அடிக்கிறான். இப்ப அந்த கவர்மெண்ட் syria ஆர்மி அடிக்குது மக்களுக்கு. மக்கள்கிட்ட ஆயுதம் இல்லையா, அந்தந்த பக்கத்து பக்கத்து ஆளால் கொஞ்சம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் அடிக்கிற நேரம் அவன் கவர்மெண்ட் தோக்க பாக்குது. இப்பதான் அழிக்கிறதுக்கு யாரை எடுக்கிறான்? ரஷ்யாவை மேலால எடுக்கிறான். ரஷ்யா விமானங்கள் வருகுது, ஈரானை கீழால எடுக்கிறான். தரையும் மார்க்கமாக ஈரான், ஆகாய மார்க்கமாக ரஷ்யா. போம்பைய போட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்குறான். யுத்தத்தில் ஹல்பு மக்கள் அகதிகளாகவே மாறுறார்கள். வீடு வாசல் ஒன்றுமே இல்லை. அடிச்சுட்டா ஹல்ப. எத்தனை பேர் இருக்கிறான் ஹல்புல? இந்த கொழும்பு மாதிரி தான் ஹல்பண்டா, பெரிய இடம். இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அவ்வளவு மக்கள் உள்ளத ரஷ்யாவை கொண்டு வந்து அழிக்கிறான், முஸ்லிம் அழிக்கிறான். பஷார் அல் அசாதை பொறுத்தளவுல அவனை பத்தி இந்த இரவுல நீங்க எல்லாம் துவா செய்ய வேண்டும், அவனுக்கு எதிராக துவா செய்ய வேண்டும் என்பதற்கு சொல்றேன்.